என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஹலோ.
சொல்லுங்க தினேஷ்.
ஆ வணக்கம் பிரதர். எப்படி போயிட்டு இருக்கு ஐயாவோட பிறந்தநாள் விழாக்கள்லாம்?
போய்கிட்டு இருக்கு பிரதர், போய் போய்கிட்டு இருக்கு பிரதர்.
இப்போ நாளைக்கு அங்கே ஐயாவுடைய அங்கே அந்த அரசு விழாவில் கலந்துக்கிற வர்றதுக்கு எதுவும் வாகனங்களுக்கு எதுவும் விதிமுறை எதுவும் இருக்கா?
ஆமாம் பிரதர், வாடகை வாகனம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம செப்டம்பர் பதினொன்று போடுவாங்கல்ல, அதே மாதிரி தடை இருக்கு.
ஆ.
அது நான் வந்து கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிஸோட அந்த கவர்மெண்ட் வாகனங்கள் விடுவாங்கல்ல, நம்ம டெப்போல எழுதி கொடுத்து நம்ம அந்த வாகனங்கள் வந்துக்கலாம்.
ஆமாம்.
அது மாதிரி ரெகுலராக வர வாகனங்களையும் நம்ம வந்துக்கலாம்.
அந்
செப்டம்பர் பதினொன்று மாதிரி பிளாக் பண்ணுறதுல எல்லா வண்டியும் எல்லா வண்டியும் பரமக்குடிக்குள்ளேயே வரும்.
ஆ.
நீங்கள் அதுலேயே ஏறி வந்துக்கலாம். அது போக நீங்கள் ஸ்பெஷலாக வேணும்னா கேட்டால் ஊர்ல இருந்து எழுதி கொடுத்து டெப்போல எழுதி கொடுத்து நம்ம வண்டி வாகனங்களை வந்துக்கலாம்.
ஆ. ஆ. ம் ஓகே. அரசு விழா வந்து இப்போ அரசு தரப்புல இருந்து எங்கே நடத்துறதா இருக்காங்க?
அரசு விழா வந்து இந்த மணிமண்டபம் திறக்காதனால பத்தரை டு பதினொன்றரை வந்து நம்ம லேனா மகால், அஞ்சு முக்கூட்டு லேனா மகால் இருக்குல்ல, லேனா மகால்.
ஆமாம், போன வருஷம் நடந்த லேனா மகால்.
ஆமாம், போன வருஷம் நடந்த அதே இடத்துல வந்து ten thirty to eleven thirty வந்து கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்.
ஆ. ah. ஆ.
அவங்க கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்லாம் வந்து அந்த ten thirty to eleven thirty கலந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து பொதுமக்கள் வந்து மலரஞ்சலி செலுத்துறது நம்ம நார்மலாக பதினேழு பதினோரு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நம்ம சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஐயாவுடைய நினைவிடத்தில் எப்போ மாதிரி போன வருஷம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நடைமுறையில் இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அதே மாதிரி அதே மாதிரி இந்த மணிமண்டபம் திறக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ப்ரொசீஜர் மாற்றிடுவாங்க.
அப்படியா? சரி, ஓகே.
ஆமாம் ஆமாம், நெக்ஸ்ட்.
மணிமண்டபம் தாமதத்துக்கான காரணம் என்ன? ஏன்னா எப்படியும் அக்டோபர் ஒன்பது அப்படிங்கும்போது வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க தகவல் வந்து.
ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர்.
இப்போ என்னாச்சு அக்டோபர் ஒன்பது திறக்காத காரணம்?
அந்த சிலை தான் சிலை தான் பிரதர் ஃபைனலைஸ் ஆகலை. இன்னும் இன்னும் ஒரு முப்பது நாள் ஆகும் சிலை வர்றதுக்கு. சிலையை ஃபைனலைஸ் பண்ணி கொடுத்தாச்சு.
ஆ. ஆ.
முகம் தலைகளை எல்லாம் தாத்தா மாதிரி எல்லாமே தோட்டத்தில் கொண்டாந்தாச்சு.
ஆ, எந்த தோற்றத்தில்? ராணுவ தோற்றத்திலே இல்லை அந்த ஜ- ஜிப்பா?
இல்லை இல்லை, ராணுவ தோட்டத்தில் அந்த தாத்தா ஜிப்பா இறந்த இறந்தப்ப உடுத்தின உடையிலேயே வச்சு.
ஆமாம், இப்போ இந்த அரசு தரப்புலேருந்து வெளியிட்டாங்களே அதே போல்.
ஆமாம், அரசு தரப்புல அந்த புகைப்படம் வெளியிட்டாங்கல்ல, அது நம்ம தான் நம்ம அண்ணன் தமிழ்வேல் ஒரு அண்ணன் இருக்காப்புல, அவர் தான் நம்மளுக்கு வந்து இது டிசைன் பண்ணி கொடுத்தாப்புல.
ஆ. ஆ.
அதே தோட்டத்தில் வந்து அப்படியே கொண்டாடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு.
ஆ. இப்போ இந்த ஆ சொல்லுங்கள்.
ரத்த நம்ம தாத்தா இறந்தப்ப நம்மளுக்கு கிடைச்ச ரத்தக்கரை பஞ்ச ஜிப்பா, ரத்தக்கரை பஞ்ச வேட்டி, ரத்தக்கரை பஞ்ச உள்ளாடைகள், ஒரு ஜோடி செருப்பு, ஒரு கைக்கடிகாரை தான் நம்ம ஃபேமிலி கொடுத்தது.
ம். ம்.
அதே இதில் அதே ட்ரெஸ்ல வந்து நம்ம வந்து இப்போ வந்து தாத்தா செலவு பண்ணியாச்சு.
அப்படியா? ரொம்ப
இன்னும் ஒரு முப்பது நாள் முப்பது நாள் கையில் வந்தோம்னா நெக்ஸ்ட் மந்த்து இல்லை வந்து டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வந்து நம்ம வந்து இந்த மணிமண்டபம் ஓப்பன் பண்ணுற பிளான்ல இருக்காங்க.
ஆ, டிசம்பர் இல்லையா?
ஆ, நவம்பர் லாஸ்ட் வீக் இல்லை டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்.
ஆ, இந்த வீக்கில் கன்ஃபார்மாக.
ஆமாம் ஆமாம், கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்.
ஆ சரிங்க பிரதர். இப்போ இன்னொன்று என்ன அப்படின்னா, நாளைக்கு நடக்கக்கூடிய அரசு விழாவில் அரசு தரப்புலேருந்து யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க?
எதுவும் தகவல் ஆ.
அமைச்சர்கள் கலந்துக்கிறாங்க பிரதர். நம்ம லோக்கல் மினிஸ்டர் ராஜ ராஜகண்ணப்பன் கலந்துக்கிறாரு.
ஆ.
அப்புறம் ஹெச்ஆர்டி மினிஸ்டர் கயல்விழி செல்வராஜ் கலந்துக்கிறாங்க.
ம்.
அப்புறம் நம்ம மாமா ஏ கே சுஜன் மாமா டெல்லி சிறப்பு பிரதிநிதி அவர் கலந்துக்கிறாரு.
ம்.
அது போக வந்து மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, எக்ஸ் எம்எல்ஏஸ், எம்எல்ஏஸ் எல்லாமே கலந்துக்கிறாங்க.
ஆ ஓகே பிரதர். இப்ப இந்த ஐயாவுடைய இந்த அ நூத்தி ஓராவது பிறந்த தினத்திற்கு இப்ப நம்ம பரமக்குடி சுற்றியுள்ள மக்கள் வந்து எப்போதும் ஐயாவுடைய செப்டம்பர் பதினொன்னு மாரி வர்ற மாரி எதுவும் ஏற்பாடு எதுவும் பண்ணி
ஆமா, வரலாம் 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 வரலாம். எல்லாத்துக்கும் எல்லா ஊருக்கும் அழைப்பு கொடுத்துருக்கு. அதே மாதிரி நம்ம சமுதாய தலைவர்களுக்கு அனுப்பி அழைப்பு கொடுத்துருக்கு.
ஆ.
எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்துருக்கோம். பண்பாட்டு கழகம் சார்பில் அழைப்பு கொடுத்துருக்கோம், குடும்பத்தார் சார்பில் அழைப்பு கொடுத்துருக்கோம்.
ஆ இப்ப இந்த சைட்ல பேனர்லாம் வைப்பாங்கல்ல, அதுக்கெல்லாம் அனுமதி குடுத்துருக்காங்களா? இல்ல அந்த அதெல்லாம் அலோவ் பண்ற தவிர்த்திருக்காங்களா? ஏன்னா எப்பவுமே செப்டம்பர் பதினொன்னுக்கு ஃபுல்லா பேனர் வைப்பாங்க.
பேனர் மட்டும் பேனர் மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு பிரதர். நம்ம லோக்கல் இருக்கிற ஸ்டேஷன்ல வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு பேனர் வச்சுக்க சொல்லிட்டாங்க.
ஆ. ஆ இந்த விழாக்காலங்கிறனால.
அது மாதிரி போ ஆமா ஆமா தீபாவளி வர்றதுனால கொஞ்சம் பேனரை வைக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
யாருக்கு பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் இல்லாத இடத்துல வந்து நீங்க வந்து இப்போ லோக்கலில் பெர்மிஷன் வாங்கிட்டு நீங்க வந்து வச்சுக்கோங்க. டிஎஸ்பி ஆஃபீஸ்லையும் இன்ஸ்பெக்டர்ட்டையும் பெர்மிஷன் வாங்கி நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
மைக் செட் வந்து நீங்க ஊருக்குள்ள வைக்கிறது எப்பயும் போல வச்சுக்கலாம், அதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது.
ஆ. ஆ. இப்ப வெளி இப்ப வெளி
போன போன அக்டோபர் ஒன்பது வச்சிருந்தோம்னா இந்த அக்டோபர் நீங்க அதே இடத்துல வச்சுக்கலாம்.
ஆ.
ம்
இப்ப வெளி மாவட்டத்திலருந்து வர்றாங்கல்ல, அவங்களுக்கு எதுவும் கண்டிஷன்ஸ் எதுவும் போட்டுருக்காங்களா?
ஆமாம் பிரதர்,
இல்ல செப்டம்பர் பதினொன்னு ஃபாலோ பண்ண அதே ரீசன் தானா?
அதே கண்டிஷன் தான் பிரதர். வாடகை வாகனம் வரக்கூடாது, அந்த வண்டி மேலே ஏறி ஆடிட்டு வரக்கூடாது, கோஷங்கள் போடக்கூடாது, அதே மாதிரி தான் போட்டிருக்காங்க.
ம். ம். இப்ப வெளியில ஒரு சில இடங்கள்ல இன்னும் வந்து காவல்துறை வந்து இந்த மைக் செட்டுக்கோ, இல்ல வந்து விழா கொண்டாடுறதுக்கு வந்து ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் வந்து அ அனுமதிக்க மறுக்கிறாங்க அப்படின்ற மாரி குற்றச்சாட்டு வந்து மக்கள்ட்ட வந்து சொல்றாங்க.
இல்லை பிரதர் இல்லை பிரதர், இப்போ லாஸ்ட் டைம் எப்படி பண்ணோமோ, லாஸ்ட் டைம் மைக் செட் இப்போ எக்ஸாம்பிள் நம்ம காடு பரமக்குடினா பொன்னையாவரம்னா பொன்னையாவரத்தை வந்து பொங்கல் வச்சாங்க, அதே பொங்கல் வைக்க பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க.
ம். அ. ஆ. ஆ.
மைக் செட் வைக்கிறதுக்கும் பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் அவங்க இது பெர்மிஷன் வாங்கி எல்லாம் ப்ராப்பராக பண்ணுறாங்க, அவங்க அதே மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் லாஸ்ட் டைம் வச்சிருந்தா எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, நீங்கள் எப்பயும் போல வச்சுட்டே இருக்கலாம்.
ஆ. இப்ப அப்ப ஐ ஐயாவுடைய இந்த நூத்தி ஓராவது இந்த பிறந்த தின விழாவுல எதுவும் அரசியல் கட்சிகள் யாரும் வர்ற மாரி எதுவும் தகவல் எதுவும் இருக்கா?
ஆமாம் பிரதர், எல்லாத்துக்கும் இன்வைட் பண்ணியிருக்கோம் பிரதர்.
ஆ.
திமுகலேருந்து, அதிமுகலேருந்து, காங்கிரஸ்லேருந்து, பிஜேபிலேருந்து எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருக்கோம். அது மாதிரி நம்ம சமுதாய தலைவர்கள் எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருக்கோம் பிரதர்.
அப்படியா?
ஆமாம், எல்லாரும் வரேன்னு கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப ஆ.
மேக்ஸிமம் எல்லாம் ட்ரை பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க பிரதர். ரொம்ப தகவலுக்கு நன்றி. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அ இப்ப ஐயாவுடைய அந்த நினைவிடம் இருக்கு இல்லையா? இப்ப அந்த இடம் வந்து எப்போதும் அந்த மழை பெஞ்சு ஏற்கனவே ஒரு சிச்சுவேஷன் வந்து உங்களுக்கு தெரியும்னு நெனைக்கிறேன். இப்ப அது எதுவும் சரி செய்யப்பட்டுருச்சா?
ஆமாம் பிரதர்.
இல்ல இன்னும் அதே நிலையில தான் இருக்கா?
இல்லை பிரதர், சரி செய்யப்பட்டுருச்சு பிரதர். நம்ம இப்போ லாஸ்ட் டைம் நீங்கள் செப்டம்பர் பதினொன்று வந்திருப்பீங்கல்ல, அதுக்கப்புறம் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரோம்.
ஆமா.
இனிமேல் ஃபுல்லாக வந்து பொது நிர்வாகம் வந்ததுலேருந்து இனிமேல் ஃபுல்லாக வந்து டெய்லி வந்து அங்கே வந்து மலர் வச்சு மலரஞ்சலி செலுத்தி அது டெய்லி மெயின்டைன் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் பிரதர். அக்டோபர்ல மூணு வந்து நீங்கள் அடுத்த செப்டம்பர் பதினொன்று வரைக்கும் அது எப்பயும் செப்டம்பர் பதினொன்றுக்கு எப்படி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி பிளான் பண்ணிட்டோம் பிரதர்.
அப்படி அப்படியா?
ஆமாம் பிரதர்.
ரொம்ப சந்தோஷம் பிரதர்.
தாத்தா தாத்தா சிலைக்கு இங்கே மணி பண்பாடு காலத்தில் இருக்க சிலைக்கு டெய்லி மாலை, அங்கே தாத்தாவோட நினைவிடத்துலையும் டெய்லி மாலை போடுற மாதிரி ரெடி பண்ணிருக்கோம் பிரதர்.
ஆ.
அக்டோபர் ஒம்பது வந்து அடுத்து நீங்கள் செப்டம்பர் பதினொன்று வரைக்கும் டெய்லி மாலை வைக்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டோம் பிரதர்.
ம். ம். ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க வந்து கண்டி நீங்க வந்து கண்டிப்பா கலந்துங்க பிரதர்.
கண்டிப்பா நம்ம எல்லாமே என்ன நான் இந்நேரமே வந்திருப்பேன் நான் அங்க.
சரி,
இன்னைக்கு த பையனுடைய பிறந்த நாள்.
சரி பிரதர், சரி பிரதர், சரி பிரதர், சரி பிரதர், சரி
அதனால இப்போ இதை முடிச்சுட்டு தான் இன்னைக்கு கிளம்புற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ வேறு ஸ்கூலுக்கு வேறு போயிட்டானா, அதனால வந்ததுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு எந்நேரம் வந்தாலும் இங்கே ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிடுவேன்.
சரி பிரதர், சரி பிரதர், சரி சரி பிரதர், சரி சரி பிரதர், சரி சரி பிரதர், thanks brother.
காலைல விடிய காலை இங்கே இருப்பேன். ah ஆ ஓகே பிரதர், தகவலுக்கு ரொம்ப நன்றி.
வாங்க பிரதர், வாங்க. Thank you, thank you, thank you, thank you.
Okay okay.